P V Bhakti talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். நடந்த நிகழ்ச்சி ஒன்றை நாம் பார்க்கும்பொழுது மிகவும் வியப்பாக இருக்கிறது. என்ன என்று பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டசபை கலைக்கப்பட்டு ஆளுநர் ஆட்சி அமுல்படுத்தப்பட்டது. அப்போது இங்கிலாந்தில் ஹை கமிஷனராக இருந்த திரு அலெக்சாண்டர் தமிழகத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். பதவி ஏற்பதை ஒட்டி காஞ்சிபுரத்திற்கு சென்று மகா சுவாமிகளை தரிசிக்க விரும்பினார் திரு அலெக்சாண்டர். இதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. அவர் அதுக்கு முன்பு காஞ்சி சங்கர மடத்திற்கு வந்ததில்லை. மகா பெரியவர்களை பார்த்ததும் இல்லை, தரிசித்ததும் இல்லை. அவர் என்ன நினைத்து கொண்டார்? மகா பெரியவா சிம்மாசனத்தில் அமர்ந்து இருப்பார், நமக்கு தரிசனம் கொடுப்பார் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். காஞ்சி ஸ்ரீ மடத்தின் அலுவலர்களும் ஆளுநரை வரவேற்க தயாராகிவிட்டனர். அவர் அமர்வதற்கான நாற்காலியும் போடப்பட்டது. ஆளுநர் மகா சுவாமிகள் இருந்த இடத்திற்கு வந்தார். அங்கே மகா பெரியவா கோணி சாக்கை மடித்து போட்டு அதன் மீது அமர்ந்திருந்ததை கண்டு அசந்து போனார் திரு அலெக்சாண்டர் அவர்கள். தனக்கு போடப்பட்டிருந்த நாற்காலியை அகற்றும்படி கூறிவிட்டு தானும் பாயை போட்டு தரையில் அமர்ந்து கொண்டார். அலெக்சாண்டர் தன்னை அறிமுகம் செய்து கொண்ட போது கேரளத்தில் உள்ள தனது சொந்த ஊரை பற்றியும் தான் சிரியன் கிறிஸ்துவ வகுப்பை சார்ந்தவன் என்றும் அவர் கூறினார். மகா சுவாமிகளும் ஆசிகளை தர வேண்டும் என்று வேண்டினார். மகா சுவாமிகள் உடனே அவரிடம் கேரளத்தில் அவருடைய ஊர் உள்ள பகுதியை பற்றியும் கேரள மாநிலத்தில் சிரியன் கிறிஸ்துவர்களின் மதப்பிரிவு தோன்றி பரவிய வரலாறு பற்றியும் விரிவாக கூறினார். அவர்களுடைய பண்புகள் பற்றியும் பாராட்டி அதன் பிறகு மகா சுவாமிகள் ஆசிகளை கூறினார். ஆளுநர் அலெக்சாண்டர் மகா சுவாமிகளை வணங்கிவிட்டு வெளியே வந்தார். அவருடைய ஆச்சரியத்திற்கு அளவே இல்லை. தன்னுடன் வந்த உயர் அதிகாரிகளிடம் மகா சுவாமிகளின் ஆழ்ந்த ஞானம் என்னை வியப்படைய செய்கிறது. எப்படி இவ்வளவு விரிவான தகவல்களை அவர் என்னிடம் கூறியிருப்பார்? நான் படிப்பில் டாக்டர் பட்டம் பெறுவதற்கு உரிய சமூக பாடமாக எடுத்துக்கொண்ட தலைப்பு இது. அதை மகா சுவாமிகள் எவ்வளவு நுட்பமாக புரிந்து கொண்டு சுருக்கமாக விளக்கி கூறிவிட்டார் என்று கூறி வியந்து போனார் திரு அலெக்சாண்டர் அவர்கள்.
மகா சுவாமிகள் நூறாவது ஆண்டின் முற்பகுதியிலேயே உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கியதும் முக்தி அடைந்து விட்டார். அவருடைய நூறாவது ஆண்டு நினைவு காஞ்சிபுரத்தில் கொண்டாடப்பட்ட போது அஸ்ஸாம் மாநில முதல்வர் முன்னாள் ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன், மகாராஷ்டிர ஆளுநராக இருந்த அலெக்சாண்டர், பாண்டிச்சேரி பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் வெங்கடசுப்ரமணியம், முன்னாள் பாரத நீதி அமைச்சர் சி சுப்பிரமணியம் ஆகியோரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது ஆற்றிய உரையில்தான் திரு அலெக்சாண்டர் இந்த அற்புதமான அனுபவத்தை வெளியிட்டு வியந்து போனார். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.